ஹாய் கைஸ், வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு பெரிய பிரச்சனையே அவங்களுக்கு தேவையான பொருட்களை அவங்க வாங்கிக்கிறதுக்கு அடுத்தவங்கள்ட்ட கையேந்துறது தான். ஸோ நம்ம பேரண்ட்டுக்கிட்ட இருக்கிற வரைக்கும் வந்து நம்ம பேரண்ட்ஸ் வந்து நம்மளை கவனிச்சுப்பாங்க. ஸோ கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா ஹஸ்பண்ட் வரப்போகிற ஹஸ்பண்ட் வந்து 90% வந்து ரொம்ப பெருசாக வந்து பெண்களுக்கு வந்து பேம்பரிங் இருக்காது. அவங்க வீட்டை விட்டுட்டு வராங்கன்னா அவ்வளோதான். பட் 10% வந்து ஆண்கள் வந்து நல்லா பார்த்துக்கிறாங்க, கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பார்த்துக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழலில் இருக்கிற பெண்கள் 90% பெண்கள் வந்து இந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. நான் எல்லா ஆண்களையும் சொல்லலை. ஸோ அப்படி நம்ம இருக்கும்போது நமக்கு வந்து என்ன யோசிப்போம் அப்படின்னா, வீட்டிலேருந்தே நம்ம ஏதாவது ஒரு ஜாப் பண்ணி நம்ம ஒரு 100 ரூபாவது ஒரு நாளைக்கு 100 ரூபா கிடைச்சா கூட போதுமே, நம்ம தேவைகளை நம்மளே பூர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம். யோசிச்சுட்டு ஆன்லைனில் இந்த டேட்டா என்ட்ரி வேலை, பார்ட் டைம் ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கிலலாம் நிறைய காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போடுவாங்க. நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா டெபாசிட் கேட்பாங்க. எவன் ஒருத்தன் வந்து நம்ம பார்க்க போகிற வேலைக்கு டெபாசிட் கேட்குறாங்களோ அது ஸ்கேம், அது வந்து ஏமாத்து வேலை தான். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்குது. ஸோ நான் வந்து ஏற்கனவே வந்து என்ன வீட்டிலேருந்தே எப்படி பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, என்கிட்ட 5000 10,000லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் போதும், ஆனால் நான் வீட்டிலேருந்தே பண்ணணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்னா, ஒரு ஜவுளி வியாபாரம் வந்து ரொம்ப லாபகரமான ஒரு வியாபாரம். ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தும் பண்ணலாம். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் நிறையா இருக்காங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வீட்டில் இருந்தே பண்ணலாம். நீங்கள் பெரிய கடைகள்லாம் பார்த்து அதுக்கு அட்வான்ஸ் கொடுத்து மாத வாடகை கொடுத்து அப்படி எதுவுமே பண்ண வேணாம். குறைஞ்ச முதலீட்டில் நீங்கள் வீட்டில் வச்சு அழகாக ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா வாங்குவாங்க. மேக்ஸிமம் வந்து நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்ம ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அந்தளவு சப்போர்ட் பண்ணுறதில்ல. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு சிலருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் முன்னாடி இங்கே வந்து நைட்டிஸு, புடவை இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு சின்னதாக போர்டு மாதிரி வச்சிங்க அப்படின்னா ரோட்டில் போகிறவங்களாம் கொஞ்சம் வந்து என்கொயரி பண்ணுவாங்க. உங்களுக்கு ப்ரைஸ் வந்து கம்ஃபர்ட்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாங்குவாங்க உங்ககிட்ட. ஸோ நீங்கள் வந்து லாபம் எடுத்தோடனே அதிகமாக வைக்கிறது அப்படி எதுவுமே கூடாது. சரி, நம்ம எங்கே வாங்கலாம் இந்த ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ்லாம் எங்கே வாங்கலாம் அப்படின்னா, ஈரோடு, திருப்பூர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூரத். ஓகேங்களா? நீங்கள் வந்து சூரத் போக முடியல அப்படின்னா உங்களுக்கு ஈரோடு ஒரு மார்க்கெட் மட்டுமே உங்களுக்கு போதும். நான் வந்து அந்த சேனலோட லிங்க் யாருக்காவது வேணும், அவங்க வந்து யூடியூப்லேயுமே சேனல் வச்சுருக்காங்க. நானும் அவங்கக்கிட்டேருந்து வாங்கி தான் வந்து நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். நானுமே வீட்டிலேருந்து அதை வந்து யூடியூப் சேனல்லேயும் கொஞ்சம் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன் வேறு ஒரு சேனலில். அதுலேருந்து ஒரு சில ஆர்டர் வருது. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் வந்து எனக்கு அந்தளவு சப்போர்ட் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ யாரும் வந்து எனக்கு வாங்கலை. பட் முன்பின் தெரியாதவங்க தான் எப்பவும் போல். ஸோ நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன அளவில் போர்டு வைக்கிறோம் அப்படின்னா போகிற வர்றவங்க நமக்கு வந்து வாங்கிப்பாங்க.
நம்ம அழகாக நம்மளோட பேச்சு திறமை தான். நீங்கள் அழகாக வந்து இங்கே பாருங்கள், இது பிடிக்கலையா இன்னொன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்டாக்கை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறதுக்கு வந்து நீங்கள் வந்து தயங்கவே கூடாது. அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணணும் நீங்கள். ஸோ அந்த அளவு வந்து நீங்கள் வச்சுக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து வியாபாரம் வந்து பிக்கப் ஆகும். ஸோ நீங்கள் வந்து ஈரோட்டில் நல்ல ஒரு நம்பகமான சேனல் தான் அது, நம்பர்ஸ்லாம் இருக்கிற சேனல் தான். யார் யாருக்கெல்லாம் வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நான் வந்து சென்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நைட்டிலேருந்து பேசிக்காக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு 10 நைட்டி ஆர்டர் போடுங்க. எக்ஸலில், டபுள் எக்ஸலில் எல்லாத்துலேயுமே ஒரு 10 10 10 10 ஆர்டர் போட்டிங்க. நைட்டி மட்டுமே எடுங்க. இல்லை கலந்து எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு 5000க்கு அப்படின்னு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது நைட்டி மட்டுமே நீங்கள் வந்து எடுக்கலாம். நான்லாம் அப்படி தான் பண்ணேன். நைட்டி விற்று அப்புறம் அதில் கிடைக்கிற லாபத்தில் வச்சு 50 ரூபா தான் ஃபஸ்ட்டு நான் வச்சேனே. ஒரு நைட்டிக்கு 50 ரூபா அவ்வளோதான். அது மாதிரி வச்சு சேல் பண்ணேன். அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகவும் அதுக்கப்புறம் தான் நான் வந்து பல்காக எடுக்கவும் அவங்க வந்து நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம 100 ரூபான்னு வச்சுக்கலாம். நைட்டிக்கு மட்டும் கிடையாதுங்க, சாரீஸு, அப்புறம் வந்து இன்னர் வியரு எல்லாமே வந்து உங்களுக்கு பண்டல் பண்டலாக நீங்கள் வந்து வாங்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கும். பட் நீங்கள் எடுத்த உடனே வந்து அப்படி வாங்க முடியல அப்படின்னா அது அதில் 10 10 பீஸ், எக்ஸலில் 10 பீஸு, எஸ்ஸில் ஸ்மால் சைஸில் 10 பீஸ் இப்படி நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட இந்த பொருள் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து இந்த பொருள் மீன்ஸ் இந்த மெட்டீரியல், இந்த நைட்டிஸ் எல்லாம் என்கிட்ட இருக்குன்னு நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு அவங்களுக்கு தெரியப்படுத்துவதுக்கே வந்து கொஞ்ச நாள் ஆகும். எதுவுமே வந்து டக்குன்னு பிக்கப் ஆயிராது. ஸோ உங்களுக்கு 10 பீஸ் விற்றுதுன்னா உங்களுக்கு 500 ரூபா கிடச்சிருது இல்லைங்களா? 50 ரூபா நீங்கள் லாபம் வச்சாலும் நைட்டிக்கெலாம் நீங்கள் 100 ரூபா லாபம் வைக்க முடியாது, 50 ரூபா லாபம் வைக்கலாம். ஸோ எவ்வளோ ரூபாயிலேருந்து முதல் எவ்வளோ இருந்ததுன்னா நீங்கள் எவ்வளோ லாபம் வைக்கலாம் அப்படிங்கிறது நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ முதல் வந்து 800 ரூபாயிலேருந்து 1500 ரூபா வரைக்கும் இருக்குது அப்படின்னா ஒரு புடவையோட ரேட்டு, நாம் வாங்குகிற ரேட்டு வந்து 800 ரூபாயிலேருந்து 1500 ரூபா வரைக்கும் இருக்குன்னா அதுக்கெலாம் வந்து நீங்கள் 100 ரூபா வைக்கலாம், 200 ரூபா வைக்கலாம். சரிங்களா? அது நீங்கள் பாருங்கள். நைட்டிஸ்க்கெல்லாம் வந்து 50 ரூபாய் 75 ரூபா அப்படி நீங்கள் வச்சிங்கனாலே தான் உங்களால் விற்க முடியும். ஏன்னா கொஞ்சம் ப்ரைஸும் கம்மியாக இருந்து பெட்டராக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் நைட்டியை சேல் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நைட்டி உங்களுக்கு அவங்க ரெகுலராக வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அடுத்து என்கிட்ட புடவை இருக்குது, அடுத்து என்கிட்ட பெட்டிக்கோட் இருக்குது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கிற லாபத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாக் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் கிளைண்ட்டும் வந்து உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருப்பாங்க. இதுதான் வந்து ரொம்ப பேசிக்கான டிப்ஸு. அடுத்தது வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப் ஸ்டார்ட் பண்ணி அதில் அவங்கள நீங்கள் ஆட் பண்ணி விடலாம். வாட்ஸ்அப் குரூப்புன்னு சொல்கிறத விட வாட்ஸ்அப் குரூப்பாவது நம்பர்ஸ் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். ஸோ இந்த கம்யூனிட்டி குரூப் மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்பர்ஸ் நீங்கள் சேர்த்து விட்றவங்க நம்பர்ஸ் வந்து அடுத்தவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ நீங்கள் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூபு எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து போஸ்டெல்லாம் போட்டுக்கிட்டே வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ரீச் இருக்கும். உங்கள் பர்சனல் ஐடியில் நீங்கள் வந்து போடக்கூடாது. புதுசாக ஐடி க்ரியேட் பண்ணி அதில் நீங்கள் போட்டிங்கன்னா தான் ஒரு 2 or 3 மந்த்ஸில் வந்து உங்களுக்கு நல்ல ரீச் இருக்கும். நீங்கள் உங்கள் முகத்தை காமிச்சு நீங்கள் உங்கள் ப்ராடக்டெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்கன்னா இன்னும் நல்லாவே இருக்கும் ரீச்சு. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5000 நீங்கள் முதல் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு 1000 ரூபாயாவது கிடைக்கும் அதில். ஸோ ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டான ஒரு தொழிலை நீங்கள் வீட்டையும் பார்த்துக்கலாம், ஃபேமிலியும் பார்த்துக்கலாம், ஃபேமிலியில் இருக்கிறவங்களையும் பார்த்துக்கலாம். ஸோ வீட்டு வேலைகளையும் முடிச்சுக்கலாம். இடையில இருக்கிற டைமில் நீங்கள் வந்து இந்த பொட்டிக் பிஸ்னஸையும் தாராளமாக பண்ணலாம். ஸோ கடை வாடகை கிடையாது, உங்களுக்கு வந்து வீட்டு வேலை கெட்டு போகாது. ஒரு பெண்களுக்கு வீட்டில் இருந்து ஒரு செய்யக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஜாப் வந்து கண்டிப்பாக வந்து இந்த துணிமணிகள் வியாபாரம் வந்து one of the best. So நாங்கள் யார்கிட்டேருந்து வாங்குறது அப்படின்னா எனக்கு நீங்கள் கமெண்ட் போடுங்க. கண்டிப்பாக வந்து நான் அந்த சேனல் நேமை வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ. அடுத்த வீடியோ வீட்டிலேருந்து என்னென்ன தொழில் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். வாழ்க வளமுடன்.
அதே மாதிரி நீங்கள் ஹோல்சேலர்ஸ்லாம் நீங்கள் ஆன்லைனில் தேடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுலேயுமே ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ரீட்டைல் ப்ரைஸ்க்கே வந்து வரும். நீங்கள் வந்து வாட்ஸ்அப் அனுப்புங்க, நீங்கள் அனுப்புகிறீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் அவங்க ப்ராடக்டெல்லாம் அனுப்புவாங்க. பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரீட்டைல் ப்ரைஸ்லேயே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நிறைய ஸ்கேம்ஸ் எல்லாம் இருக்குது. நான் இதெல்லாம் சர்ச் பண்ணி நான் வந்து ஒரு ரீட்டைலரை சாரி ஹோல்சேலரை நான் கண்டுபிடிக்க அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அப்படி நான் கண்டுபிடிச்சி டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு வாரம் கஷ்டப்பட்டு எடுத்த ஹோல்சேலர்ஸோட டீட்டெயில் தான் நான் இங்கே தரேன்னு சொல்லி சொல்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக டீட்டெயில் தரேன்.